காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 96. உருவமும் அருவமும். புஷ்பத்தின் வாசனை கண்ணுக்கு புலப்படாது, மூக்குக்குத்தான் அது தெரியும். கற்கண்டின் தித்திப்பு மூக்குக்கு தெரியாது, அது நாவுக்குத்தான் புலனாகும். சங்கீதம் நாவுக்கு புலப்படாது, செவிக்குத்தான் புலப்படும். சூடும் குளிரும் தொடு உணர்ச்சி கொண்ட தோலுக்குத்தான் புலனாகும். இவற்றை காதால் உணர முடியாது. மேலே சொன்ன நாலும் கண்ணுக்கு தெரியாது. மாறாக பச்சை, சிவப்பு முதலிய வர்ணங்கள் காது, மூக்கு, வாய், தோல் இவற்றுக்கு புலப்படாது, கண்ணுக்கே புலனாகும். நாஸ்திகர் உட்பட அனைவரும் நிச்சயமாக உண்டு என்று கூறுகிற உலக வஸ்துக்கள் இவ்விதம் ஒவ்வொரு இந்திரியத்துக்கு புலனானாலும் போதும், எல்லா இந்திரியங்களுக்கும் புலனாக வேண்டியதில்லை என்று தெரிகிறது. 4 இந்திரியங்களுக்கு புலனாகாமல் ஒரே ஓர் இந்திரியத்துக்கு புலனானாலும் ஒரு வஸ்து இருப்பதாகவே சொல்கிறோம். உதாரணமாக சங்கீதம் காது ஒன்றுக்கே புலனாகிறது. அதை ருசிக்கவோ பார்க்கவோ முகரவோ தொடவோ முடியாது. இருந்தாலும் சங்கீதம் என்று ஒன்று கிடையாது என்று சொல்வதில்லை அல்லவா? 5 இந்திரியங்களுக்கும் புலனாகாமலும் உண்மையில் ஒரு வஸ்து இருக்க முடியுமா என்று யோசித்து பார்ப்போம். பிரபஞ்சம் முழுவதிலும் மின்சார அலைகளே வியாபித்திருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். ஆனால் நமக்கு எந்த இந்திரியத்தாலும் அதை அறிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் சில பரிசோதனைகளின் மூலம் மின்சாரத்தின் வியாபகத்தையும் அது சரீரம், மூளை எல்லாவற்றிலும் கூட வியாபித்திருப்பதையும் நிரூபித்து காட்டினால் நம்புகிறோம். இத்தனை இந்திரியங்களையும் அவை கிரகிக்கிற வஸ்துக்களையும் படைத்து ஒழுங்கு செய்து வைத்த ஒரு பெரிய அறிவு இருக்கவே செய்கிறது. அதைத்தான் கடவுள் என்கிறோம். மின்சாரத்தைப் போல அதுவும் எங்கும் வியாபித்திருக்கிறது, நமக்குள்ளும் வியாபித்திருக்கிறது. இந்திரியங்கள் அதிலிருந்து தோன்றி அது இயக்கி வைக்கிற முறையில் கட்டுப்பட்டே வேலை செய்கின்றன. கண்ணால் பார்க்கத்தான் முடிகிறது, கேட்க முடிவதில்லை. காதால் கேட்கத்தான் முடிகிறது, பார்க்க முடிவதில்லை. இவை இப்படி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது அந்த பராசக்தி வகுத்து வைத்த கட்டுப்பாடுதான். இப்படியாக எந்த பெரிய சக்திக்கு இந்த இந்திரியங்கள் கட்டுப்பட்டு இருக்கின்றனவோ அந்த மகாசக்தி இந்த இந்திரியங்களுக்கு கட்டுப்படுமா? இதனால் தான் கடவுளை எந்த இந்திரியத்தாலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதை கொண்டு கடவுளே இல்லை என்று சிலர் சொல்கிறார்கள். கடவுள் மகா சக்தி படைத்தவர் மட்டுமல்ல, பரம காருண்யமும் பொருந்தியவர். எனவேதான் அவர் அனைத்துக்கும் அப்பாற்பட்ட அருவமாயினும் பக்தர்கள் தங்கள் இந்திரியங்களால் கிரகித்து கண்ணார கண்டு வாயார பேசி கையார ஸ்பரிசித்து மகிழும் வண்ணம் பல உருவங்களும் தரிக்கிறார். கடவுள் இல்லை என்று வாதம் செய்கிறவர்களிடம் தம்மை நிரூபித்துக் கொள்வதற்காக அவர் உருவம் எடுத்துக்கொண்டு வரமாட்டார். கடவுள் உண்டு, அவரை அனுபவிக்க வேண்டும் என்று தாபத்துடன் வேண்டுகிறவர்களிடம் கருணை கொண்டு அவர்களுக்கே உருவத்துடன் காட்சி தருவார். அருவமாயினும் உருவம் கொள்வார். மின்சாரம் ஒயரில் வருகிற போது அருவமாய் இருந்தாலும் காற்றடக்கமான ஒரு கண்ணாடி சிமிழும் அதனுள் சிறு கம்பியும் சேர்த்து சுவிட்சை போட்டால் அருவ மின்சாரமே ஜோதி ரூபமாகிறதல்லவா? பக்தர்கள் தங்கள் இதய சிமிழில் பக்தி என்ற கம்பியை பூட்டிக்கொண்டு ஸ்ரத்தை என்கிற சுவிட்சை தட்டிவிட்டு கொண்டால் அருவமான கடவுள் திவ்யமங்கள ஜோதியாக தரிசனம் தருவார். சூரிய வெப்பத்தில் கடல் நீர் ஆவியாக போகும்போது அருவமாகி விடுகிறது. அதுவே மேகமாக குளிர்ந்தால் நம் கண்ணுக்கு தெரிகிற மழையாகிறது. இன்னமும் குளிர்ந்தால் கெட்டியான பனிக்கட்டியே ஆகிறது. நம் இதயம் எத்தனைக்கெத்தனை குளிர்ந்து ஈஸ்வரனை ஸ்மரிக்கிறதோ அத்தனைக்கத்தனை ஸ்தூலமாக அருவ தத்துவம் உருவம் கொள்கிறது. அல்லும் பகலும் இறைவனையே நாடி வேறு ஆசைகளை அறவே மறந்து பக்தி செய்தால் அருவ பரம்பொருளை நன்றாக உணரலாம். இப்படி ஒருவன் ஞானம் பெறுவதனால் பக்தி செய்வதனால் ஏனைய உலக மக்களுக்கு என்ன லாபம் என்று கேட்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஈஸ்வர தரிசனம் பெற்ற ஒருவனை, பரமாத்மாவை அனுபவித்த ஒருவனை பார்த்த மாத்திரத்தில் மக்களின் தாபமெல்லாம் சமணமாகி அவர்களுக்கும் ஓர் ஆறுதலும் சாந்தியும் உண்டாகின்றனவே. அந்த சாந்திக்கு ஈடாக எந்த உலகப் பொருளை சொல்ல முடியும்? இதுவே ஞானியால் பக்தனால் உலகுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய நன்மை.